தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிவசந்தியா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து பரவாயில்லைங்கிறதுனால அவங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிட்டு போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம். நான் எனக்கு மூக்கில் சத வளர்ச்சி சத வளர்ச்சி இருந்துச்சு. வேறு வேறு பக்கமெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், எனக்கு சரியாகலை. அப்புறம் மேம் ரெஃபர் பண்ணினாங்க. நான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போது ப்ரீத்திங் ப்ராப்ளமெல்லாம் கிடையாது. நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். சைட் எஃபெக்ட் எதுவும் இல்லை அப்படிங்கிறது மெயின் ரீசனாக இருந்துச்சு. அதனால தான் நான் இங்கே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இங்கே வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா தூக்கம் வருது. இப்போல்லாம் பசி ஆகுது. மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது.
சரி, ரொம்ப நன்றி.
Thank you ma'am.
Sivasandhya treatment எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்துட்டு சொன்னாங்க, மேஜிக் மாதிரி ரொம்ப நல்லா இருக்குதுங்க, மூக்கெல்லாம் அடைச்சிருந்தது இப்போ ரொம்பவே நல்லா இருக்குது, மூக்கில் சத வளர்ச்சி இருந்துட்டு ரொம்ப ப்ரீத்திங் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது, இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்குப்புள்ளிகளோட பிறந்திருக்கிறோம். இது மூக்கடைப்பு சரி பண்ணுறதுக்கு, சளியை சரி பண்ணுறதுக்கு, தும்மல் சரி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரி பண்ணுறதுக்கு இருக்கும். அப்போ அந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அருமையாக வந்து அந்த பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஊசிகள் இருக்கும். அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் மேலே அதை வச்சு ஸ்டிமுலேட் பண்ணும்போது அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. W H O அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவ முறை அக்குபஞ்சர். உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பாயிண்ட்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அழுத்தி விடும்போது அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இது கூட சுஜோக் தெரப்பி, சீடு தெரப்பின்னு எல்லாம் இருக்குது. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம கைகளில் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அழுத்தி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு சீடு, அதாவது நம்ம சமையலறையில் பயன்படுத்துகிற விதைகள், இப்போ மிளகு தான் நமக்கு வந்து சளிக்கெல்லாம் சரியாகும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த மிளகை வந்து அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த சுஜோக் தெரப்பி மெத்தடில் அருமையாக மூக்கில் வர பிரச்சனைகள், மூக்கில் சதை வளர்ச்சி, மூக்கடைப்பு, தும்மல் நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும்.
பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து நான் அந்த மூக்கடைப்பு சரி பண்ணக்கூடிய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸையும் இந்த சுஜோக் தெரப்பி மெத்தடில் எப்படி அந்த மிளகை வந்து அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிவிட்டு இந்த சீடையும் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே போதும், உங்களோட மூக்கடைப்பு நீங்கள் எந்த ஊரில் இருந்தால் கூட இதை வந்து எளிமையாக சரி பண்ணிக்க முடியும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளையும் அதோடு வந்து இந்த சுஜோக் தெரப்பி மெத்தடையும் நம்ம பார்க்கலாம். நம்ம காலில் பார்த்தீங்கன்னா இந்த உட்புற கணுக்கால் மூட்டுன்னு சொல்லிட்டு இந்த கொலுசு போடுற இடத்துல ஒரு முழி இருக்கும். அதாவது கட்டை விரல் நேர் பேக் சைடில் இந்த முழிக்கு முன்னாடி ஒரு குழி இருக்கும். இந்த குழியில் எஸ்பி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து மூக்கடைப்பு சரி பண்ணுற ஒரு அருமையான புள்ளி. மூக்கில் சதை வளர்ச்சி, தும்மல், இந்த மாதிரி மூக்கு அடைச்சிக்கிச்சு இருந்ததுன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. இது வந்து அருமையாக மூக்கடைப்பை சரி பண்ணும். ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் மசாஜ் பண்ணி விடலாம். நம்ம மூக்கோட நுனியில் பார்த்தீங்கன்னா எல்ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது தும்மல், மூக்கடைப்பெல்லாம் சரிப்படுத்தும். இதை வந்து நம்ம ஆள்காட்டி விரலில் ரெண்டு பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கணும் ஒரு மூணு நிமிஷம். அதே மாதிரி புருவத்தோட மத்தியிலையும் இந்த மாதிரி இஎக்ஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இதையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. கிளாக் வைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோ போர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு டேப் வாங்கிட்டு இதில் ஒரு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு மிளகை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூக்கு பகுதியை பிரதிபலிக்கும். பெயின் இருக்குதுங்களா, பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இங்கே பெயின் இருக்கும். இந்த இடத்த நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி வலி தாங்கிட்டு கையிலையும் அழுத்தலாம், இல்லாட்டி இந்த மாதிரி அக்குப்ரெஷர் ராடு வேணால் நம்மக்கிட்ட கிடைக்கும். வாங்கிட்டு கொரியர்லேயே அனுப்பிச்சி விட்ருவோம். இந்த மாதிரி ஒரு மிளகு வச்சு அந்த இடத்துல படுற மாதிரி ஒட்டிடுங்க. அப்பப்போ ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஞாபகம் வர்றப்போலாம் நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. நைட்டு ஒட்டிட்டு படுத்துட்டா காலையில் எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சுக்கலாம். பகலில் நேரம் இருந்தால் வைங்க, அப்படி இல்லைன்னா நைட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வெந்தயத்தை அப்ளை பண்ணிவிட்டு மிளகு வைக்கும்போது சூடாகும். அதனால் இந்த இடத்துல ஆள்காட்டி விரலில் ரெண்டாவது ரேகையிலேருந்து மூணாவது ரேகை வரைக்கும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கலாம். கீழே விழுகாத அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு டேப் கூட நீங்கள் போட்டு சுற்றி விட்டுடலாம். தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி வந்து அப்பப்போ இதையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண உங்களுக்கு மூக்கடைப்பு, மூக்கில் தண்ணி ஒழுகிறது இதெல்லாம் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்ட்டு இருந்ததுன்னா எங்களோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் acupuncture classes, yoga classes, Don therapy, foot reflexology அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த massage, Sujok therapy, seed therapy, நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வர்ற நோய்களை எளிமையாக நீங்களே சரிப்படுத்திக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது வந்து படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு வயது வரம்பு கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், எளிமையாக பழகிக்கலாம். இந்த இடத்துல அழுத்துனா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லி தந்திருக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி தான் கிளாஸஸ்லேயும் சொல்லி தருவோம். அப்போது தெரிஞ்சுக்கிட்டு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை நோய்களையுமே நமக்கு நாமே எளிமையாக சரிப்படுத்திக்க முடியும். அவ்வளோ எளிமையாக இருக்கும், ரொம்ப அருமையாக சரியாகும். இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸஸ் ஆன்லைன்லேயே இருக்குது, டைரெக்டாக இருக்குது. கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் எளிமையாக கலந்துக்க முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos நம்ம சேனல் அடிக்கடி நிறைய வீடியோஸ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. Thank you.
Thank you.